Greetings everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு வாழிய நிலனே, இந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் இயல் ஆறில் என்னென்ன பார்க்கலாம். ஸோ இந்த உரைநடை உலகம் இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் நம்ம புக் பேக்கில் குருவினா சிறுவினா வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கவிதை பேழை இருக்கு இல்லையா, இதோடதில் பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு, இது ரொம்பவும் important. One thirty six even இது வந்து குருவினாலே கேட்டிருக்காங்க, சரிங்களா. அதுக்கு அடுத்தது விரிவானம் விண்ணையும் page number one thirty seven சாடுவோம் இருக்கு இல்லையா, இந்த விரிவானம் வந்து அதோட கொஷின் ஆன்சர்ஸ் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறு. அதில் பார்த்தீங்கன்னா பல உள் தெரிகளை வந்து ஒன் மார்க் ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கணும். குருவினால் வந்து கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, two thousand nineteen twenty three அந்த மாதிரி. ஸோ த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தில் குறிப்பிடத்தகுந்த தமிழக வீரர்கள் யாவர்? அடுத்தது தேர்ட் கொஷின், இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட், ரிப்பீட்டடாக ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து கொஷின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. So one three four five இந்த கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அடுத்தது பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சிறுவினா, சிறுவினால் இந்த நாலு கொஷினுமே கேட்டிருக்காங்க. பட் வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டுன்ற மாதிரி இது வந்து ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போது இது கம்பல்சரி நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கான ப்ரையாரிட்டி இருக்குது இல்லைங்களா, அதனால் நாலு கொஷினுமே கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான். இது எல்லாமே டூ தௌசண்ட் நைன்டீனில் எல்லா கொஷினும் ரிப்பீட்டடாக இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இது மூணுமே இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டும் தேர்டும் பார்த்திங்கன்னா நியர்லி ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு, இதில் என்னென்னலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா மொழிபெயர்க்க கண்டிப்பாக கேட்குறாங்க இல்லைங்களா. ஸோ இப்போ நம்ம தேர்ட் மிட்டம்ன்னும் போது நமக்கு ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு தான் வரும்ன்றதுனால நமக்கு போர்ஷன்ஸ் கம்மி. பட் அடுத்து அப்படியே ஆனுவல் நம்ம வந்து எழுத போகிறோம். அதனால் இப்போ கம்மியாக போர்ஷன்ஸ் இருக்கும் போதே இதை நம்ம முடிச்சு வச்சிட்டோன்னா அதுக்கடுத்து ஆனுவலுக்கு வந்து தேர்ட் மிட்டம் போர்ஷனை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தா போதும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், சரிங்களா. அதுக்கு அடுத்தது எனது பயணம் இது வந்து என்ற தலைப்பில் உங்களது அனுபவங்களை வர்ணித்து எழுதுக, இம்பார்ட்டண்ட், சரிங்களா. அடுத்தது நயம் பாராட்டுக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ வந்து தேர்ட் மிட்டமில் கேட்கலானாலும் இப்போது முழு ஆண்டு வரும் இல்லைங்களா, முழு ஆண்டு தேர்வு அதுக்கு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் அது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்காங்க. மொழியோடு விளையாடலை பண்பு தொகைகளை இட்டு நிறைவு செய்க இருக்கு இல்லையா, அதுவும். அடுத்து வட்டத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக, இது கம்பல்சரி. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இப்போ தேர்ட் மிட்டமில் சில டிஸ்ட்ரிக்டில் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக ஐம்பது மதிப்பெண்ணில் கேட்குறாங்க. மோஸ்ட்லி வந்து இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆனுவல், அதாவது ஃபுல் போர்ஷன் இருக்கும்போது ஹண்ட்ரட் மார்க்ஸில் கேட்கும்போது கம்பல்சரி இது கண்டிப்பாக கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு நிற்கதற்கு தக சமூகத்திற்கு எனது பணிகள். இப்போல்லாம் ஒரு கொஷின் கம்பல்சரி நமக்கு ஃபைவ் மார்க்கில் வந்து சம் அது அந்த நிற்க அதற்கு தகலேருந்து கேட்குறாங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க.
இந்த படிப்போம் பயன்படுத்துவோம், it is very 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 important, compulsory. இது இல்லாத கொஷின் பேப்பரே நமக்கு இல்லை. ஸோ எல்லா இயலில் இருக்கக்கூடிய இந்த படிப்போம் பயன்படுத்துவோம் இதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுற பாட்டி ஒன் மார்க் டூ மார்க்ஸாக இருந்தாலும் நமக்கு அது ஈஸியாக ஒரு வேர்டு தான், ஓகேங்களா? இதனால் ஜஸ்ட்டு நல்லா அதுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுங்க, அதை வந்து ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.